எங்கள் தினசரி அப்பம். அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. சங்கீதம் 118ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துள்ள வாக்குத்தத்தம் அது அவராலே நிகழும். கடந்த சில மாதங்களாக எதற்காக காத்திருந்தீர்களோ, எது நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்போடு இருந்தீர்களோ, எந்த காரியத்திற்காக செபித்துக் கொண்டிருந்தீர்களோ, அந்த காரியங்கள் உங்களுக்கு நிறைவேறும்படிக்கு ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். கடந்த நாட்களில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், நிந்தைகள், தலைகுனிவுகள் இதையெல்லாம் பார்க்கிற நம்முடைய பரம தகப்பன் உங்களுடைய அங்கலாய்ப்பை மாற்றப் போகிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் எல்லாம் வல்ல இறைவன். அவர் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாகிலும் செய்ய திட்டமிட்டிருந்தால் அந்த திட்டங்களை மாற்றவோ தடுக்கவோ இயலாது. ஆமேன்.